நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள நீலாயதாட்சியம்மன் உடனுறை காயாரோகண சுவாமி கோவில் அனைத்து தோஷங்களையும் போக்கி அருள் பாலித்து வருகிறது. இறையன்பர்களுக்கு அருளை அள்ளித்தரும் இந்த ஒப்பற்ற திருத்தலத்தின் மேலும் பல சிறப்புகளை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தனது ஆட்சி காலத்தில் பஞ்சம் ஏற்படவிருந்ததை வசிஷ்ட மகரிஷி மூலம் அறிந்த தசரத மன்னர் நாட்டு மக்களை பாதுகாக்க சனீஸ்வர பகவானிடம் உதவி கோரிய போது மறுத்துள்ளார். இதனால் வேதனையடைந்த தசரதர் தன் குலக்கடவுளான சூரிய பகவானை வழிபட்டுள்ளார். அப்போது சூரிய பகவான் நவக்கிரகங்கள் அனைத்தும் ஒரே திசையில் மகாலட்சுமியை நோக்கி காட்சியளிக்கும் தலத்தில் மூலவர் சிவபெருமானை நோக்கியவாறு சனீஸ்வரன் சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் பஞ்சம் மற்றும் பிரச்சனைகள் தீரும் என தெரிவித்துள்ளார். அதன்படி நாகப்பட்டினத்தில் நவக்கிரகங்களின் அருகே மூலவர் காயாரோகண சுவாமியை நோக்கி காட்சியளிக்கும் வகையில் சனீஸ்வர பகவான் சிலையை பிரதிஷ்டை செய்து தசரதர் வழிபட்டுள்ளார். இதனால் பஞ்சம் ஏற்படாமல் தப்பித்துள்ளன தசரத மன்னரின் ஆட்சிக்குட்பட்ட பகுதிகள். அப்போது தனக்கு அருளியதைப் போன்றே தன் நாட்டு மக்களுக்கும் அனுக்கிரக மூர்த்தியாக இருந்து அருள வேண்டும் என தசரதன் வேண்டியபடியே சனீஸ்வர பகவான் தற்போதும் அருள் பாலித்து வருகிறார். இந்த சனீஸ்வர பகவானுக்கு எள் சாதம் மற்றும் எள் பாயாசம் படைத்து வழிபடுவோருக்கு சனி தோஷம் நீங்குகிறது. நீலாயதாட்சியின் காவல் பணிக்காக அனுப்பப்பட்ட நந்தியம் பெருமாள் இறைவனை பிரிய மனமின்றி அம்பாளின் சன்னதி முன் தன் தலையை திருப்பிய நிலையில் ஒரு கண்ணால் இறைவனையும் மறு கண்ணால் இறைவி நீலாயதாட்சியையும் பார்த்தபடி இந்த திருத்தலத்தில் காட்சியளிப்பது தனி சிறப்பு. நாகை நம்பியார் நகரில் மீனவர் குலத்தில் அவதரித்து அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவராக இடம்பெற்ற அதிபத்த நாயனார் அவதரித்த மற்றும் ஐக்கியமான தலம் இது. கோவில் இருக்கும் பகுதியில் துக்க நிகழ்வு ஏற்பட்டால் கோவிலின் நடை சாற்றப்படுவது வழக்கம். அதிலிருந்து மாறுபட்ட நிகழ்வாக சிவபெருமானுக்கு அணிவிக்கப்பட்ட மாலையை இறந்தவர்களின் சடலத்துக்கு அணிவிக்கும் வழக்கம் இந்த கோவிலில் உள்ளது. அதிபத்த நாயனார் மீண்டும் இதே பகுதியில் ஏதோ ஒரு காலத்தில் அவதரித்திருந்தால் அவருக்கு அப்போதும் உரிய மரியாதை கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த வழக்கம் கடைபிடிக்கப்படுகிறது. பல ஊழி காலங்களை கடந்த தலம் சப்தவிடங்கர் தலம். தசரத சக்கரவர்த்தி பிரதிஷ்டை செய்த சனீஸ்வர பகவான் அருளும் தலம், நாகாபரண விநாயகர் அருளும் தலம், சக்தியின் ஐந்து ஆட்சி பீடங்களில் ஒன்றான தலம் என பல சிறப்புகளை கொண்ட நீலாயதாட்சி உடனுரை காயாரோகண சுவாமியை வழிபட இன்றே வருகை புரியுங்கள். இந்த கோவிலின் தலவிருட்சமான மாமரத்தில் இனிப்பு, புளிப்பு மற்றும் துவர்ப்பு என மூன்று சுவைகளில் மாங்காய்கள் காய்ப்பது சிறப்பாகும்.